Shanmugapandian அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஸோ அது எந்த சீன் அப்படின்ட்டு, ஸோ தவமாக தவம் இருந்த ஒரு சீன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அந்த சீன் நம்ம புரட்சி கலைஞர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ ஒரு சில நொடிகள், அதாவது ஒரு சில நிமிடங்கள் மட்டும் ஒரு சில காட்சிகள் வந்திருப்பார். ஸோ அது எல்லாத்தோட மனசும் வந்து ரொம்ப வந்து உருக வைத்த காட்சி அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதற்கான காரணம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்போ நம்ம கூட இல்லாட்டினாலும் ஸோ நிறைய பேர் அவங்க அவங்க திரைப்படங்களில், அதாவது இயக்கிற திரைப்படங்களில் ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ அப்படி இப்படின்ட்டு ஒரு பிஸ்னஸ் மாரி சில பேர் வந்து நினைப்பாங்க. பிஸ்னஸ் மீன்ஸ் அந்த திரைப்படத்தில் ஏஐ மூலிமா கேப்டன் அவர்கள் வந்தால் ஸோ அந்த படம் வந்து நிறைய பேர் வந்து திரையரங்கில் வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து உதாரணம் நம்ம கோட் திரைப்படம். கோட் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அது வந்து தளபதி விஜய் திரைப்படம், எல்லாரும் கூட்ட கூட்டமாக வந்து பார்ப்பாங்க. கோட் படத்தை தொடர்ந்து நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஒரு கதாபாத்திரத்தில் யார் நடித்தாங்க, ஃபஸ்ட்டு ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து யார் நடித்தாங்க, அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த வடிவம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இவர் தான் வந்து நடித்தார். இவர் பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கணேஷ், அதாவது கேப்டன் கணேஷ் அப்படின்னு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இருப்பார். ஸோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட அந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து இவர் தான் வந்து நடித்தார். பட் அந்த ஏஐ கருவி இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலிமா வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் வந்து ஸோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஐ மீன் அந்த ஃபேஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவத்தை வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. என்னதான் ஏஐ மூலயமா வந்து கேப்டன் உருவத்தை, அதாவது முகத்தை வந்து ஸோ உருவாக்குனாலும் அந்த நடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன் கணேஷ் அவர்கள் தான். ஸோ இவர் சோசியல் மீடியாலாம் வந்து சமூக வலைதளங்களை ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ ஆயிரம் தான் நம்ம ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து யூஸ் பண்ணாலும் கேப்டன் அவர்களை வந்து பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் இதன் மூலியமாவது நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு திருப்தி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து படைத்தலைவன் திரைப்படத்தில் அந்த ஒரு சில நிமிடங்களில் கேப்டன் அவர்கள் உருவத்தை பார்த்து கண் கலங்கிட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இருந்தாலும் உண்மை என்னன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பட் இதேமாரி நிறைய திரைப்படங்களில் ஏஐ மூலியமாக வந்து கேப்டன் அவர்கள் வந்தால் மிகவும் வந்து சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த திரைப்படங்களை வந்து இயக்குன இயக்குனரும் சரி, அந்த படக்குழுவும் சரி, அவங்களுக்கும் வந்து ஸோ ஒரு ப்ரொமோஷன் மாரி ஒரு நல்ல ஒரு விளம்பரம் மாரியும் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து திரையரங்கில் பார்க்காதவங்க கூட இந்த ஏஐ மூலியமாக கேப்டன் அவர்கள் வராரு, அதுக்காக வந்து திரையரங்கில் குடும்ப குடும்பம் வந்து ஏஐ மூலியமாக விஜயகாந்த் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற கூட நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படி கேட்டிங்கன்னா அவர் செஞ்ச வந்து ஒரு நன்றிகள் தான். பல கோடி மக்களுக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்காரு, உதவி இருக்காரு. அந்த ஒரு நல்லுள்ளத்தை வந்து இதுக்கப்புறம் நம்ம திரையிலையும் சரி நேர்லையும் சரி பார்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலும் திரையரங்கில் வந்து ஏஐ மூலியமாக வந்து பார்க்கணுங்காக தான் வந்து நிறைய பேர் வந்து தவமாக தவம் வந்துட்டு இருக்காங்க. அதன் வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோட்டு, இப்போ வந்து படைத்தலைவன், வேறு நிறைய படங்கள் வந்து இதேமாரி வந்து வரணும் அப்படின்னு நானும் வந்து ஸோ ரொம்ப வந்து எதிர்பார்க்குறேன், மக்களும் எதிர்பார்க்குறாங்க, தேமுதிக தொண்டர்களும் எதிர் எதிர்பார்க்குறாங்க, கேப்டன் அவர்கள் தீவிர வெறிக்கொண்ட ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு கடினமானது. யு அன்பு அவருக்கு கூட ஸோ சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக வந்து ஒரு ஒரு பேட்டியில் வந்து ஸோ ஏஐ மூலிமா வந்து அந்த ஒரு நிமி ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் வந்து நாங்கள் காட்சி அளித்தது வந்து அந்த அளவுக்கு வந்து நாங்கள் எதிர்பாராத விதமாக வந்து ரொம்பவே வந்து செலவு வந்து இதாகிடுச்சு, அது வந்து சின்ன ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு டேரக்டர் யு அன்பு அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஏஐ வந்து ரொம்பவே வந்து ஒரு கடினமானது. ஏன்னா வந்து செலவு வந்து எங்கேயோ வந்து போகும். அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து கேப்டன் அவர்களை பார்க்கறது செலவுக்காக கிடையாது, ரசிகர்களுக்காக, தேமுதிக தொண்டர்களுக்காக தான். அவங்கெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப வந்து திருப்திப்படுவாங்க அப்படின்னு தான் படைத்தலைவன் திரைப்படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக அப்படின்னு கூட ஒரு சில இது வந்து எடுத்துக்கிட்டாலும் கேப்டன் குடும்பத்துக்காகவும் சரி, ஸோ கேப்டன் அவர்கள் நல்லது பண்ணுக்காகவும் சரி, நிறைய பேர் வந்து கூட்ட கூட்டமாக படைத்தலைவன் திரைப்படத்தை இன்னமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்டும் வந்து வந்திருக்கு பப்ளிக் ஆடியன்ஸ் மத்தியில். அதேமாரி இன்றைக்கி சண்டே வேறு லெவலில் வந்து கலெக்ஷன் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையோட அதிகமாக வந்து வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். படைத்தலைவன் திரைப்படம் வந்து இதுக்கு முன்னாடி ஸோ சகாப்தமும் சரி, மதுரை வீரனும் சரி, ரெண்டு படத்தை விட இந்த படைத்தலைவன் திரைப்படம் அதிகமாக வந்து வசூல் வந்து செய்யுது, ஸோ செஞ்சுட்டு தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.